எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துப்படி, அதாவதுன்றது பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். ஒரு லஞ்சம் வாங்காத கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். இப்போ மற்ற கிரகங்கள் வந்து பார்க்கும்போது நல்லது கொடுக்குறாரு, சனி பகவான் நல்லதும் கொடுக்குறாரு, கெட்டதாக இருந்தாலும் உடனே செயல்படுத்திடுறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மற்ற கிரகங்கள் ஒரு கெட்டதை கொடுக்கும்போது லஞ்சம் கொடுத்து நம்ம சரி பண்ணுற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சனி பகவான்கிட்ட அந்த வேலையே ஆகாது. அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா, நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவர் நேர்மையாக கொடுக்கறதுனால தான் சனி பகவானை யாருக்கும் பிடிக்கிறதில்ல. அப்போ உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு போஸ்ட்மேன் மாதிரி, அவர் என்ன கொடுக்கணும்னு தோணுதுங்களோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். எப்பயுமே முன்ன பின்னெல்லாம் கிடையாது. அது நல்லதோ கெட்டதோ உடனே அதை செயல்படுத்திடுவார். அப்படியேப்பட்டவர் தான் உங்கள் ராசிநாதன் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? முந்நூற்றி முப்பத்தி மூணு டிகிரியில், அதாவதுன்றது மீன ராசியில் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி இப்போ மீன ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்கள் ராசியாதிபதி கிட்டத்தட்ட இன்னைக்கு வக்கரத்தில் இருக்கிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இப்போ சனி நல்லதை தான் பண்ணுறாரு. எல்லாருக்குன்னு சொல்கிறத விட யார் யாருக்கு பாதகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கு சாதகமாக கொடுத்துட்டு இருக்கிறார். அப்படி பார்த்தா குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்தது. அதனால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப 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 சிரமமாக இருந்தது. இப்போ நிறைய பேருடைய கேள்வி என்னன்னா, மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சா இல்லை இன்னும் இருக்கா? என்ன காரணம்னா, ஏழரை முடிஞ்சு கூட இன்னுமே எனக்கு கஷ்டங்க பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன், இன்னும் என் வாழ்க்கை ஒரு திருப்தி இல்லாமல் தான் இருக்குங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், மாடு போல் உழைச்சி மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. நான் செய்கிற வேலையில்லை, நான் செய்யக்கூடிய ஆஃபீஸில், நான் செய்யக்கூடிய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நிம்மதி இல்லை, ஒரு நல்ல பேர் இல்லை. நான் தான் இடத்துல அந்த இடத்துல எல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கு கெட்ட பேர் தாங்க இருக்குது. ஆனால் எனக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் மேலே போகிறாங்களே தவிர என்னால் கீழே தான் இருக்க முடியுதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாமே கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. அப்போ ஏழரை சனி முடிஞ்சும் இன்னும் எனக்கு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் வந்து அதாவது வந்து ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, அப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நல்லதாக இருக்குது. ஆனால் அந்த ஏழரை சனி முடிஞ்ச கையோடு என்ன பண்ணிட்டாருன்னா உடனே அடுத்தது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரம் அடைஞ்சிட்டார். அப்புறம் பேசுகிற வர்றாரு இல்லையா, அப்போ நமக்கு என்ன பண்ணுவார், சிரமத்தை கொடுக்க தான் செய்வார். அப்படி தான் இன்றைக்கி மகர ராசிக்காரங்களுக்கு சிரமம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. குறிப்பாக பாருங்கள், இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில இருந்தே கையில் நாலு காசு இல்லை, வீடு ஃபுல்லாக காசு இருந்த காலம் போய் வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்தில் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கிறீங்க. வெளியில் பார்த்தா சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க, அத்திப்பழம் பார்த்தா அழகாக இருக்குது, புட்டு பார்த்தா புழுவுன்ற மாதிரி வெளியில் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உள்ளுக்குள்ளார பார்த்தா ஏதோ ஒரு குழப்பம் உங்களை சார்ந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் எப்போ தான் சரியாகும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. குறிப்பாக இந்த மாதம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறேன். காரணம் என்னென்னா, கரெக்டாக இன்றைக்கி அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசாரம் வாங்கி மிதுன ராசியிலிருந்து இப்போ கடகராசிக்கு வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ கடகராசியில் குரு பகவான் வந்து உச்சம் அடைஞ்சு உக்காந்த குரு பகவான் உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. சரிங்களா? உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. அப்போ குரு உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு இப்போ ஆறாம் இடத்துல இருந்த குரு ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். இந்த ரெண்டு காம்பினேஷன் பாருங்க, அதாவது ஒவ்வொரு கிரகம் தொடர்பு கொள்ளுது. சரிங்களா? குரு உங்கள் ராசி பார்க்குறாரு, அதாவது கு உங்கள் ராசிக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமா போகிறாரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதிசாரம் ஒரு இருபத்தி ஆறு நாள், அடுத்தது வக்கரம் ஒரு இருபத்தி ஆறு நாள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஐம்பத்தி ரெண்டு நாள், ஒரு ஒன்றே முக்கால் மாதம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஒன்றே முக்கால் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா ராஜா வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க. குரு பார்வைப்பட்ட கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ குரு டைரக்டாக உங்கள் ராசி தானே பார்க்குறாரு. சூப்பரான ஒரு காலம் வந்திருக்குது. அப்போ உங்கள் ராசியாதிபதி உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து கட்டன்றது சகாய சனியாக இருந்தாலும் கூட அவர் வக்கர நிலையில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் சிரமங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால தான் உங்களுடைய கேள்விகள் வந்து நீங்களே பதிலும் நீங்களே, ஏன் கஷ்டமாக இருக்கிறீங்கன்னு கேட்குறதும் நீங்களே தான், சரி கொஞ்ச நாள் போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறதும் நீங்களே தான். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு அதிசாரம் வாங்கி உங்கள் ராசி பார்க்கறதுனால வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்களா, கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். காதல் திருமணமெல்லாம் கைக்குடி வரும். இதுக்கு முன்னாடி காதல் விவகாரமாக இருந்திருக்கும், அதனால் சில வில்லங்கங்களை அனுபவிச்சிருப்பீங்க, தேவையில்லாத மனஸ்தாபங்கள் அனுபவிச்சிருப்பீங்க.
ஏன்னா இந்த காலகட்டமெல்லாம் காதல் விவகாரம் கைக்குடி வரும். இதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து தாமதமாகி தட்டிட்டு போன வாழ்க்கை கூட உங்களுக்கு கைக்குடி வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் பார்த்துட்டு எப்படின்னா இன்னைக்கு இந்த குரு அதிசாரம் வாங்கி உங்கள் ராசி பார்க்கக்கூடிய காலம் அது ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமண தடைகள் மெயினாக விலகும். அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. குரு உங்களை ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடம்னா கலஸ்தரஸ்தானமாக பார்க்குறாரு. அப்போ திருமண தடைகள் விலக போகுது. முதல் திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, பிரிஞ்சுட்டோம், மறு வாழ்க்கை எனக்கு ஆகுமா அப்படி நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் எட்டாம் இடம் குறிப்பாக நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் நாகதோஷம், அதே மாதிரி ஏழு எட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சனியோ சுக்கிரனோ இருந்தால் தாரதோஷம். இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு திசா புத்தி காலம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், திருமண தடைகளெல்லாம் விலகும், நிச்சயமாக நல்லாயிருக்கும். அப்போ திருமண தடைகள் விலகும். அதே மாதிரி குரு பார்க்குற நேரத்தில் வண்டி வாகன யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி குருவாக இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, கற்றுக் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தா இன்றைக்கி அதாவதுன்றது உங்களோட ஒரு கனவை வச்சுட்ருப்பீங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு செட்டு போடணும், இந்த மாதிரி பார்த்தா நம்மளோட ஒரு ஆஃபீஸை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணணும், இது போல் பார்த்தோன்னா ஒரு இடம் அமைக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. அது நடக்காது இருந்திருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமாக அதை முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்க தான் போகிறாரு. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால, வக்கரத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா சனி இப்போ வக்கரம்னா பின்னோக்கி வராரு. அப்போ பின்னோக்கி வரும்போது உங்கள் ராசி தானே பார்க்குறாரு, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, கூட்டுத்தொழில் பண்ணுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறது, மொத்தத்தில் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டியாகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு ஏழில் உச்சம் அடைஞ்சதுனால திருமண தடைகள் விலகிறது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி குடும்பத்துக்குள்ளாரையே அந்த சங்கட செழிப்பாக இருந்து தாய் தந்தைக்கு பிடிக்கல, கணவன் மனைவிக்கு பிடிக்கல, போராட்டமாக இருக்குது, கீரியும் பம்பா நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறோன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு ஒரு சுகமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தா செவ்வாய் பத்தில் இருக்கிறார். உங்களுக்கு செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால பத்தாம் தேதி அன்னைக்கு என்ன என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பதினொன்றாம் இடம் தன் சொந்த வீட்டுக்கு வராரு, விருச்சக ராசிக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. அப்படி வரக்கூடிய நேரத்துலலாம் பார்த்தா அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். ரெண்டாவது, அப்போ நீங்கள் கொடுத்த அந்த வாக்கு காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்லு காப்பாற்றுவீங்க.
ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல் பட்டிருப்பீங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பதினொன்று பத்தாம் தேதிக்கு மேலே செவ்வாய் தன் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த நாலு காசு சேமிப்பு வரும். இந்த சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் சில மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து சுக்கிரன் வந்து ஒன்பதில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ ஒன்பதில் சுக்கிரன் நீச்சம் அடையும் போது அடுத்தது என்ன பண்ணுறாரு அப்படின்னா பதினாறாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. வரக்கூடிய நேரத்தில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி அந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பதினாறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த வண்டி காரு வாங்குறதுக்கு புதுப்பிக்கிறதுக்கு நிச்சயம் நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் பார்க்கும்போது தொழில் மாற்றம் ஏற்படும், வண்டி வாகன யோகம் உண்டு. சரிங்களா? அப்போ அது போக புதன் பத்தில் இருக்கிறாரு, பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் தேதி அன்னைக்கு அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அப்படி வரும்போது கல்வி நல்லா இருக்கும், படிப்பில் இருக்கிற தடை விலகும், அப்போ நம்மளோட மெமரிஸ் நல்லா இருக்கும், படிக்கிற அந்த படிப்பெல்லாம் மைண்டில் உட்காரும். சரிங்களா? அதே மாதிரி பத்தாம் இடத்துல வந்து சூரியன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால தொழில் ரீதியாக நம்மக்கிட்ட வேலை செய்கிற லேபர்ஸுக்கு மட்டும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மதிப்பு மரியாதை கொடுத்து கொஞ்சம் அன்னோனியமாக பார்க்காம கொஞ்சம் நன் நட்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களால நிச்சயமாக நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் முழுவதும் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க நல்லா இருந்துட்டாங்கன்னா அவங்களால நாலு காசு நமக்கு ஆதாயம் கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதெல்லாம் அனுபவித்து பார்த்து நீங்கள் என்னன்றதை சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.